பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர் பெருமக்களே, என்னுடன் பணியாற்றிய இப்பொழுது வேறு பள்ளிகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் சகோதரிகளே, அருமை எல்லாவற்றிற்கும் மேலாக அருமை மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இப்பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று முதல் ரெண்டாயிரம் வரை பணியாற்றினேன். எனக்கு முன்னால் இங்கு பேசிய ஆசிரியர்கள் அத்துணை பேரும் ரெண்டாயிரத்திற்கு பிறகு இங்கு பணியாற்றியவர்கள். ரெண்டாயிரத்திற்கு முன்பு பணியாற்றிய ஒரு சில ஆசிரியர்களும் இருக்கின்றார்கள். இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை பார்க்கும் பொழுது நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி கடந்த மே மாதம் ஓய்வு பெற்றேன். நான் பணியாற்றிய அந்த பணியுடைய மதிப்பை உங்கள் மூலம் நான் உணர்கின்றேன். நான் ரெண்டாயிரத்திற்கு முன்பு இங்கே ஒரு பணியாற்றும் பொழுது மாணவிகளை, அதாவது நேரா வீட்டில இருந்து இங்க வருவாங்க. பள்ளி முடித்தவுடன் பாதுகாப்பா நேரா வீட்டுக்கு போவாங்க. வேற எந்த ப்ரோக்ராமுக்கும் நாங்க மாணவிகளை கூப்பிட முடியாது. ஆறாவது படிக்கும் போது ஜூன் மாசம் ஒரு வகுப்புல முப்பது மாணவிகள் இருந்தால் ஆண்டு இறுதியில அதுல ஓரிருவர் திருமணமாகி சென்று விடுவார்கள். எத்தனாவதுல? ஆறாவதுல. உள்ளபடியே நடந்தது. நான் இங்கு பணியாற்றிய பொழுது ஆறாம் வகுப்பு அருமையாக படிக்கக்கூடிய மாணவி, ஆறாம் வகுப்பு மூன்றே மாதம் வரல ஸ்கூலுக்கு. என்ன காரணம்னு கேட்டா அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னாங்க. அடுத்த ஆண்டு இது அப்படியே தொடர்ந்தது ரெண்டாயிரம் வரையில். ரெண்டாயிரத்திற்கு பிறகு இந்த பள்ளிக்கு நான் வருவதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு தேர்வு பணிக்காக இப்பள்ளிக்கு வந்தேன். இரண்டாவது முறையாக நான் இன்றுதான் வருகின்றேன். இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது இவ்வளவு பேர் இதை, அதுவும் மாணவிகள், மாணவர்கள், பொதுவாகவே ஆண்கள் தான் ஒரு விழாவை நடத்துவதற்கு காரணமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு நினப்பு. ஆனா நீங்க மாணவிகள் இவ்வளவு பேர் சேர்ந்து இவ்வளவு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கும் பொழுது நான் இந்த பள்ளியில் பணியாற்றிய ஏழு ஆண்டு காலத்தை நான் பெருமையாக நினைக்கின்றேன். முன்னால் பேசிய ஆசிரியர்கள் சொன்னது போல நான் நிறைய இப்பள்ளியில் கற்றுக்கொண்டேன். இந்த பள்ளிக்கு வந்த பிறகுதான் என்னுடைய மகள் எனக்கு பிறந்தாள். அவளுக்கு இப்ப இரண்டு மகள்கள். என்னுடைய பேத்திய கூட்டிட்டு வந்து காமிக்கிறதுக்காகவே நான் இன்று வந்துள்ளேன். அதனால அருமை மாணவ செல்வங்களே, நீங்க இவ்வளோ பேர் இங்க கூடியிருக்கீங்கன்னா உங்களுக்கு பின்னால் உங்களுடைய கணவர் அனுப்பியதனால நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுடைய கணவர் கூட்டியிருந்தா நீங்க வந்திருக்க முடியாது. அதனால உங்கள் சார்பா உங்களுடைய கணவருக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நான் பார்த்த லபைக்குடிக்காடு மாணவிகள் வேறு, நான் ரெண்டாயிரத்துல நான் பார்த்த மாணவிகள் வேறு. இன்று நான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்க்கும்போது நம்ம லபகுடிக்காடு கேர்ள்ஸ்ல தான் இருக்கிறோமா இல்ல வேற எங்கேயாவது இருக்கிறோமா என்ற சந்தேகம் இன்று வரையில் இப்ப வரையில் எனக்கு இருக்கு. உள்ளபடியே மீண்டும் சொல்கின்றேன், உங்களுடைய கணவருக்கு நான் மனதார நன்றியை தெரிவிக்கின்றேன். அடுத்த அருமை மாணவிகளே, உங்களது பிள்ளைகளை மேன்மேலும் படியுங்கள். ஆசிரியர்களாகிய எங்களுக்கு நல்ல ஊதியம் உங்களை இப்படி பார்ப்பதுதான். பார்த்து நாங்கள் பணியாற்றிய பணிக்காலத்தினுடைய சிறப்பை நாங்கள் உணர்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் தர பிரார்த்தித்து இந்த அன்பு அழைப்புக்கு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.